சரி.
வணக்கம், நான் மோகனபிரியா, தேர்ட் பிசிஏ. சிங்கப்பூரில் மீண்டும் கொரோனா, மாஸ்க் அணிய அரசு உத்தரவு. சிங்கப்பூரில் கொரோனா தொற்று மீண்டும் அதிகரித்து வருவதை அடுத்து மக்கள் முகக்கவசம் அணிய அறிவுறுத்தப்பட்டு உள்ளது. சீனாவின் வூஹான் நகரில் இரண்டாயிரத்து பத்தொன்பது டிசம்பரில் கோவிட் நைன்டீன் எனப்படும் கொரோனா தொற்று முதன் முதலில் பரவியது. இந்தியா, அமெரிக்கா உட்பட உலகம் முழுவதும் பரவி கடும் பாதிப்புகளை இந்த தொற்று ஏற்படுத்தியது. பின் கொரோனா தொற்றுக்கு தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து பல்வேறு நாடுகளில் இயல்பு நிலை திரும்பியது. இந்நிலையில் தென்கிழக்கு ஆசிய நாடான சிங்கப்பூரில் கடந்த சில நாட்களாக கொரோனா தொற்றால் பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இங்கு கடந்த ஏழு நாட்களில் மட்டும் இருபத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரம் பேருக்கு கொரோனா பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தினமும் சராசரியாக இருநூற்று ஐம்பது பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதுகுறித்து சிங்கப்பூர் சுகாதார அமைச்சர் ஒய் ஏ குங் நேற்று கூறியதாவது: அடுத்த இரண்டு அல்லது நான்கு வாரங்களில் கொரோனா பாதிப்பு மேலும் அதிகரிக்கலாம். இந்த காலத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அறுபது வயதுக்கு மேற்பட்டோர், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளோர், கடந்த பன்னிரண்டு மாதங்களில் பூஸ்டர் தடுப்பூசி போட்டுக் கொள்ளவில்லை என்றால் உடனடியாக போட்டுக் கொள்ள அறிவுறுத்தப்படுகின்றனர். மேலும் பொதுமக்கள் வெளியே செல்லும் போது முகக்கவசம் அணிந்து செல்ல வேண்டும். கொரோனா பாதிப்பு அதிகரித்து வருவதை அடுத்து அரசு பொது மருத்துவமனைகளில் படுக்கை வசதிகளை அதிகரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இவ்வாறு அவர் கூறினார். நன்றி.